ஒரு உருளையின் பக்கவாட்டு மேற்பரப்பு 336.4 cm² ஆகவும் அதன் உயரம் 23 cm ஆகவும் இருந்தால் அதன் கன அளவை கண்டறியவும். இதே மாதிரி பெண் இது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? பக்கவாட்டு மேற்பரப்பு அப்படின்னா ஃபார்முலா 2 by RH. இதோட மதிப்பு எவ்வளோ? 336.4. பையோட மதிப்பு என்ன பண்றாங்க? 3.14 தான் போட சொல்றாங்க. அப்போ 2 இன்ட்டு 3.14 இன்ட்டு ஆறு மதிப்பு தெரியாது, உயரம் எவ்வளோ? 23, 336.4. அப்போ இதை வந்து என்ன பண்ணலாம்? ஆறு மதிப்பை கண்டுபிடிப்பீங்க. ஓகேவா? இதை நீ கரெக்டாக போட்டு அடிச்சவங்க ஆறு மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.32 சம்திங்ல உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஆறு மதிப்புக்கு என்ன பண்ணலாம்? கன அளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கன அளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இப்போ பையோட மதிப்பு 3.14 இன்ட்டு ஆறு மதிப்பு எவ்வளோ? 2.32 ஸ்கொயர் இன்ட்டு உயர மதிப்பு எவ்வளோ? 23. ஓகேவா? இதை நீங்கள் ஃபுல்லாக பெருக்குனீங்க உங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 388 ப்ளஸ் சம்திங்ல உங்களுக்கு வரும். ஓகேவா? அப்போ 388 ப்ளஸ் நம்ம எது நெருக்கமாக இருக்குன்னு பாருங்க. எது நெருக்கமாக இருக்கு? 388 ப்ளஸ்ல 391.74 அப்படி தான் ஆன்சராக உங்களுக்கு வரும். ஓகேவா? ஏன்னா நம்ம இது வந்து முழுமையாக நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீ ஃபுல்லாக போட்டு பெருக்கணும். அதுலேயே நம்ம சிரமம் இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இரண்டு இலக்கம் தான் எடுத்திருப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இலக்கத்துக்கு மேலே கூட நமக்கு வரும். அப்படிங்கும்போது ஆறத்துடைய மதிப்பு 2.32467 அப்படி நிறைய நம்பர்ஸ் வரும்போது நம்ம ரெண்டு டிஜிட் மட்டும் தான் எடுக்கிறோம். அப்படிங்கும்போது இங்கே வேரியேஷன் கிடைக்கும். அப்போ அங்கே வரக்கூடிய ஆன்சர் கொஞ்சம் நம்ம கூட்டிக்கணும். அப்போ 391 தான் எனக்கு ஆன்சராக இருக்கும்.